Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான ராகி ரவா தோசை தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக இந்த ராகி ரவா தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் செஞ்சு பார்த்தா நல்லா முருகலாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய இந்த ராகி ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். ராகி ரவா தோசை பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் ராகி மாவுக்கு அரை கப் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். எல்லாமே கடையில் வாங்கின மாவு தான். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி ஒரு கை நிறைய சேர்க்குறேன். கடைசியாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து ரவா வந்து தண்ணியெல்லாம் இழுத்துரும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு கப் ராகி மாவுக்கு நாலுலேருந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். உங்களோட ராகி மாவு தன்மைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு விதமாக தண்ணி இழுக்கும். தண்ணிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இந்த மாவு கலவையை வந்து ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராகி தோசைக்கு மாவு ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். ராகி ரவா தோசை பண்ணுறதுக்கு தோசைக்கல்ல எண்ணெய் சேர்த்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி ரவா தோசை கலவையை எடுத்துகிட்டு நம்ம ரவா தோசைக்கு எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிடலாம். இப்போ சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ராகி ரவா தோசை ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கம் திருப்பிட்டு சுற்றிலும் எண்ணெய் விட்டுடலாம். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். ராகி ரவா தோசை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா மொறுமொறுப்பாக சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப சுவையான ராகி ரவா தோசை ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, நல்ல மொறுமொறுப்பான ராகி ரவா தோசை நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துட்டு இந்த சுவையான மொறுமொறுப்பான ராகி ரவா தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.